எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசு ராமன் காலம். ராமபாணம் தன்னை நோக்கி பாய்ந்ததால் அச்சம் அடைந்த பரசுராமன் ராமனை வணங்குதல். பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு. மெய்யவனின் பயமதனால் மேனியுமே நடுங்கியதே, ஐயையோ என குரலும் அலறி உடல் ஒடுங்கியதே, உய்ய வழி இல்லை என உயிர் குடலை பிடுங்கியதே, செய்ய வழி அற்றிருகை சேர நின்றே வணங்கியதே. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மெய்யவனின் பயமதனால் மேனியுமே நடுங்கியதி என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், திருமாலின் சர்க்கம் என்ற வில்லை வளைத்து நான் பூட்டி அதிலிருந்து ராமன் எய்த ராமபாணமானது மெய்யாகவே இலக்கினை தவறாமல் தாக்கும் தன்மை கொண்டது என்பதை அங்கே அக்கணை தன்னை நோக்கி வந்த வேகத்தை பார்த்தே அறிந்த காரணத்தால் அச்சமடைந்த பரசுராமனின் அச்சத்திற்கான காரணம் உண்மையானது மற்றும் நியாயமானது என்பதால் அவனது உடலும் அவன் கொண்ட அச்சத்தின் காரணமாய் அஞ்சி நடுங்கியது. ஐயையோ என குரலும் அலறி உடல் ஒடுங்கியது. அங்கே அவனது உடல் கொண்ட நடுக்கத்துடன் அந்த நடுக்கத்தின் காரணமாக அவனது குரலும் அலறலை வெளிப்படுத்த, அந்த அலறலின் காரணத்தால் அவனது உடல் ஒடுங்கியும் போனது. உய்ய வழி இல்லை என உயிர் குடலை பிடுங்கியது. உடல் கொண்ட அந்த ஒடுக்கத்தின் காரணமாக தன்னை நோக்கி வரும் அந்த பாணத்தின் தாக்குதலில் இருந்து இனிமேல் தப்புவதற்கு வேறு வழியே இல்லை என்று எண்ணிய உயிரும் கூட வேறு வழி இல்லாதது போல் தன்னுடைய குடலை தானே பிடுங்கிக் கொண்டே இறப்பதற்கு தயாராகுதல் போல இதற்கு மேல் செய்வதற்கு வேறு வழி இல்லை என்று கையறு நிலையை அடைந்தது. செய்ய வழி அற்றிருகை சேர நின்றே வணங்கியது.
அந்த கையறு நிலையில் அவனது இரு கைகளும் இணைந்து ஒரு சேர நின்றே ராமனை நோக்கி வணங்கி தன்னை காப்பாற்றுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டது. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காணலாம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.